ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வெங்காயத்தாள் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு கட்டு வெங்காயத்தாள் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தாளை போட்டு நல்லா வதக்கிக்கணும். மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அடுத்து கடல மாவு ஒரு 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1/4 டீஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயத்தாள் மேலே போட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விடணும். நமக்கு சுவையான வெங்காயத்தாள் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.